ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்கேன். உங்களோட A2Z market சேனல்லேருந்து ஒரு சூப்பரான கண்ணை கவரும் ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்க முன்னாடி மக்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. வியூஸ் நல்லா போயிட்டு இருக்குங்க, ஆனால் சப்ஸ்கிரைபர் கவுண்ட் தயவு செய்து இன்க்ரீஸ் ஆகவே மாட்டுதுங்க. தயவு செய்து சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் சொல்கிற முழு தகவல் உங்களுக்கு தெரிய வருங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே Direct owner property தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறது இல்லை. ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிங்கன்னா டேரெக்டாக பில்டர்க்கே நீங்கள் வந்து கோஆர்டினேட் பண்ணி இந்த வீடை வாங்கலாம். இது ஒரு சவுத் ஃபேஸிங்கில் ஒரு சூப்பரான 1008 ஸ்கொயர் ஃபீட்டில் லேண்டில் உங்களுக்கு வந்து இந்த வீடு கட்டியிருக்காங்க. நம்ம பண்ணுறது வந்து ஸ்ட்ரெயிட்டாக வாங்க, இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். எலிவேஷன் பாருங்கள், நல்ல ஒரு அழகான ஒரு கிராண்டியரான எலிவேஷன், நல்ல ஒரு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் தாங்க. நீங்கள் வந்து கார் நிறுத்தலாம், சைடில் வந்து பைக்கும் நிறுத்திக்கலாங்க. இப்போ சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த சைஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 15 அடி வருங்க. 15க்கு ஒரு 18ன்ற சைஸில் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ ஸ்டெப்ஸ் வந்து மாடிக்கு போகிறதுக்கு தனியாகவே அவுட்டர்லேயே கொடுத்துருக்கோம். எலிவேஷனில் நல்ல ஒரு அழகான டைல்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்க்கறதுக்கு நல்ல 3D tiles நல்லா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சேஃப்டி கேட், நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரான உடனே உங்களுக்கு வந்து ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுல உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஷூ ரேக்ஸ் வந்து அவங்களே வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு கிரானைட் போட்டிருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சவுத் பார்த்தா மாதிரி ஒரு அழகான டீ குட் டோர் தாங்க. இன்னும் வந்து வார்னிஷ் பண்ணல, வார்னிஷ் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். உள்ள என்ட்ரான உடனே ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13க்கு ஒரு 15ன்ற சைஸ்ல இருக்குங்க. அப்படியே வந்து சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டிவி யூனிட். டிவி யூனிட்டும் நல்ல ஒரு பெரிய டிவி யூனிட் தான் பண்ணியிருக்காங்க. கீழே கபோர்ட் கொடுத்துருக்காங்க. மேலே அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனர் இதுவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. சீலிங்கு, ஃபால் சீலிங் பண்ணி அழகாக LED spot light பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குங்க. சின்ன சின்ன விஷயத்தையும் வந்து அவங்க வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்க. இங்கே லைட் ஆகட்டும், எல்லாமே நைட் லேம்ப் ஆகட்டும், அது கூட நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு common rest room Indian closet வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகான ஃபீலில் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா ஒரு அழகாக இங்கே வந்து டெக்ஸ்சர் பெயிண்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு டெக்ஸ்சர் பெயிண்ட் நல்லா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர், இது ஒரு பெட்ரூமோட டோரு, ஃப்ரெஷ் டோர் தான். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு 10க்கு 10ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஷெல்ஃபு, மேலே வந்து லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே வுட்ல பண்ணியிருக்காங்க. வாங்க போய் கிச்சன் பார்த்துடலாம்.
கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாயுமூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9க்கு ஒரு 11ன்ற சைஸ்ல இந்த கிச்சன் இருக்கு. இந்த சைட்ல உங்களுக்கு வந்து அழகா வந்து ஸ்பைஸ் ரேக்குக்கு அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் வந்து நல்ல ஒரு 3D tiles பண்ணி கொடுத்துருக்காங்க. சிம்னி செட்டப்போட அழகாவே இருக்குங்க. இங்க கபோர்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே மாடுலர் பண்ணியிருக்காங்க. வித் சாஃப்ட் க்ளோஷரோட நல்லா ஒரு சூப்பராகவே இருக்கு. எல்லாமே வாரண்டி ஐட்டம் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்க ஷெல்ஃபு, இந்த சைட்ல வந்து ஒரு ஸ்பைஸ் ரேக் கொடுத்துருக்காங்க. இங்க வந்து மிக்சி, உங்களோட அவன் அதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு இங்க ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே அழகா கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்ட்ரெயிட்டான ஒரு இதுல உங்களுக்கு வந்து மார்பிள் போட்டிருக்காங்க. இது வந்து செட்பேக்கு. செட்பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5க்கு ஒரு 20ன்ற சைஸ்ல செட்பேக் நல்லா அழகாவே இருக்குங்க. வாங்க போயிட்டு செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை ரூம் செட்டப்புங்க. பூஜை ரூமும் நல்ல பெரிய கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு இதுதான் இருக்கு. நீங்க வேணும்னா உங்களுக்கு சொன்னீங்கன்னா இந்த இடத்துல முருகரோ பிள்ளையாரோ அது மாதிரி லேசர் கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட டோரும் நல்லா அழகான ப்ரெஸ்டூட் டோர் தான். உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸ்ல உங்களுக்கு வந்து பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூமா கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குபேர மூலையில் அமைஞ்சிருக்கு. ஒரு 12க்கு 12ன்ற சைஸ்ல ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து ஃபுல்லாவே வுட்ல தான், வாட்டர் ப்ரூஃப் வுட்ல தான் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல சூப்பரா ப்ரீமியமா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட், ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷன்ல உங்களுக்கு வந்து டைல்ஸ் வந்து அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாவே இருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு சூப்பரான கண்ணை கவரும் ஒரு வீடு தாங்க பார்த்துருக்கோம். இந்த வீட்டை பத்தி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. நம்ம சேனல்ல பிளேலிஸ்ட் இருக்கு. அதுல பட்ஜெட் வைஸ்ல உங்களுக்கு வந்து வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோல அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Tata, see you, bye.